Sarvam TV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பிரதானமாக நிறைய ஆலயங்களை பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்ம பிரத்யோகமாக சார் என் நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயம், ஏற்கனவே நம்ம இதில் 12 ராசிகளுக்கு உண்டான ஆலயங்கள். இது வருட பலன்களாக இல்லாமல் எப்போவுமே இந்த ஆலயத்துக்கு போனால் இந்த பலனை நீங்கள் அனுபவிச்சிடலாம் அப்படிங்கிறக்க 12 ராசிகளுக்கு உண்டானது கொடுத்துருந்தோம். இப்போது 27 நட்சத்திரத்துக்கு உண்டான ஆலயங்கள். இதில் கூடுதல் சிறப்பு என்ன அப்படின்னா, சார் நான் அந்த கோயிலுக்கெல்லாம் நான் போயிடுறேன், ஆனாலும் ஏதோ எனக்கு தடங்களாக இருக்குன்னா அந்த தானம் என்ன மாதிரி தானம் கொடுக்கணும், யாருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு பதிவு தான் இந்த நிகழ்வு. வந்து நீங்கள் நம்ம சேனலை தவிர வேறு எதுலேயுமே பார்த்துருக்கவும் முடியாது, கேட்கவும் முடியாத ஒரு அதி அற்புதமானது. நேயர்கள் அனைவரும் இதை நோட் பண்ணி வச்சுக்கிறது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் மற்றும் உங்கள் சார்ந்தவர்களுக்கும் இந்த நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும், மாறாக சுப பலன்களை கொடுக்கும். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவாங்க, கெட்டவன் கெட்டிடில் ராஜயோகம் அப்படிம்பாங்க. யார் நமக்கு சாதகமற்ற நிலையில் இருக்கிறாங்களோ அவங்களை வணங்கும் பொழுது அது நவகிரகமாக இருந்தாலும் கூட அது நமக்கு ஒரு நற்பலனை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய ஒரு உண்மையை. அதற்காக தான் ஆலயங்கள் நவகிரகங்கள் அப்படின்னு நம்ம கோபமாக சொன்னால் கூட அது கூட கோயிலில் இருக்கும் பொழுது நம்ம நவ தெய்வங்களை பார்க்கணும். ஆனால் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அவங்க கிரகங்கள்னு வச்சுருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி நவ தெய்வங்களுக்கு உண்டான ஆலயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 9 கிரகங்கள் வரும். இந்த 9 கிரகங்களுக்கு ஒரு பிரித்யோகம் என்ன அப்படின்னா 27 நட்சத்திரம் வரும். அதில் பாதம் அப்படின்னு எடுக்கிறப்போ 1, 2, 3, 4 பாதங்களுக்கு ஒரு நட்சத்திரம் வர்றதா சாஸ்திரத்தில் இருக்குது. ஸோ இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களில் ஐக்கியமாக இருக்கக்கூடிய தன்மையும், அது எந்த பாதமாக இருந்தாலும் எந்த ராசியில் உட்கார்ந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ஆலயங்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பூஷ நட்சத்திரம். சார் பூஷ நட்சத்திரத்துக்கு என்ன சார் அப்படின்னு, காக்கை பகவான் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரம். இந்த பூஷ நட்சத்திரக்காரங்க 6 மாதம் அமாவாசை 6 மாதம் பௌர்ணமின்னு வாழ்க்கை போகும். திடீர்னு யாராவது கேட்பார் பேச்சை கேட்டு கோட்டையை விடக்கூடிய தன்மை, அப்புறம் எல்லாம் விட்டுட்டு திருப்பி அதை பிடிக்கக்கூடிய தன்மை, ஒரு சீராக போய்கிட்டு இருக்கிற நேரம் ஒரு தடங்கள் குழப்பம் இவங்க வாழ்க்கையில் ஏற்படலாம் அப்படின்னு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது. பொதுவாக அந்த பூச நட்சத்திரக்காரங்க, சார் நான் சொந்த வீடு இருந்தால் கூட விட்டுட்டு மாடியில் வாடகைக்கு இருக்கிறேன் சார், அல்லது எனக்கு என் ஒய்ஃபுக்கு என்ன செஞ்சாலும் திருப்தி அடையாத நிலைமை சார், நகை வாங்கி கொடுக்குறேன், இது வாங்கி கொடுக்குறேன், என்னை கண்டாலே பிடிக்கல சார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோர்ட்டு கேட்டு வழக்குகளை வந்து ஜெயிக்கிற மாதிரி வந்துட்டு கடைசி நேரத்தில் திருப்பு முனை சார். இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லி கொண்டே போகலாம். நிதானித்து சிந்தித்து ஆராய்ச்சி பண்ணி கூட காரியம் நடத்தினா கூட அதில் முடிவில் வெற்றி காணக்கூடிய, வெற்றி பெறுறப்ப போதும் போதும்டா சாமின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு.
இவங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும் சார், என்ன செய்யலாம் அப்படின்னா, தேனிக்கு அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் சுயம்பாக தோன்றக்கூடிய இடம். இந்த குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய வாய்க்கால்னு அந்த ஓடுகிற ஆற்றுல இருந்து தண்ணி பாய்ச்சக்கூடிய அதில் தீர்த்தமாடி விட்டு அங்கே ஒரு காக்கை பகவானும் ஒரு உப்பும் சேர்த்து நமக்காக அதை சுற்றி போடுவாங்க. அல்லது அந்த காக்கை பகவானை அங்கேயே ஏற்றுறது. இரும்பு பாத்திரத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுறது. இந்த குச்சனூர் சனி பகவானை முறையாக 21 சுற்றி சுற்றி வலம் வந்து வணங்குறது. எள்ளு கலந்த சாதம், சாதத்தை சுடு சாதத்தை வடித்து சற்று குறைவாக அதில் நல்லெண்ணெய் ஊற்றி அந்த நல்லெண்ணெயில் எள்ளை வறுத்து பொடி செய்து தூவி இளஞ்சூடோட கையில் அள்ளி தானம் கொடுக்கும் பொழுது பூச நட்சத்திரக்காரங்க மகத்தான வெற்றி பெறலாம். எந்த கிரக தோஷம் இருந்தாலும் சரி, சனி தன்னுடைய சொந்த வீடு சார், வேறு எந்த கிரக தோஷம் இருந்தாலும் அதை வென்று வரக்கூடிய அற்புதமான ஆலயம் பூஷ நட்சத்திரத்துக்கு. இந்த பூஷ நட்சத்திரக்காரங்கள் இந்த காக்கை பகவான் சொல்லக்கூடிய சனி பகவானுடைய குச்சனூரில் கூடுதல் விசேஷம் என்ற என்னன்னா, ஏன் சார் இந்த ஆலயத்துக்கு செல்ல நிறையா சனி பகவான் கோயில்கள் இருக்குது அப்படிங்கிற பொழுது, தன்னுடைய பார்வை பக்தர்கள் மேல் படக்கூடாது. எப்படி முக்கண் சொல்லக்கூடிய சிவபெருமான் மூன்று கண்ணை உண்டாலும் அந்த மாதிரி சனீஸ்வரன் பட்டம் பெற்ற ஈஸ்வர பட்டம் பெற்ற சனீஸ்வரன் ஆகியவன் தனது மூன்று திருக்கரத்தால் தன் சுயம்பு மூர்த்தியாக இருந்து தலை உடம்பு பாதத்தை பார்க்காமல் பார்க்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவன் கூம்பு வடிவில் உள்ளே இருப்பானா. சனியை நேரில் பார்த்தா பிடிச்சுக்குவான் தோஷம் அப்படின்னா பயப்பட வேண்டியதில்லை. அப்போது மூன்று கண்ணில் பார்த்தாலே என்ன சார், ஒரு கண்ணுனாலே பயம், இப்போ நீங்கள் என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? தன்னுடைய கடந்த கால ஜென்ம வாழ்க்கை, இப்போ வாழ்க்கை, இதுக்கு அடுத்து வரக்கூடிய வாழ்க்கை, இதை மூன்றையும் திருநாளஞ்சம் பண்ணி என்னிடம் சரணடைஞ்சிட்டியா அப்படின்னு சொல்லக்கூடியவன். உங்களுக்கு சனி கொடுத்தால் யார் தடுப்பதுன்னு சொல்லக்கூடிய தொழில் வளம் மேங்கோக, திடீர் கோட்டீஸ்வரன், திடீர் பொருளாதார அபிவிருத்தி, திடீர் வேலை வாய்ப்புகள் முன்னேற்றம், திடீர்னு சார் மனைவி என்ன எப்படி இத்தனை நாள் புரிஞ்சுக்கிட்டா சார், என்னை கொண்டாடுறா சார், என்னால் நம்ப முடியலன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஆக அந்த பூஷ நட்சத்திரக்காரங்க இவரை வணங்குறது. இன்னொரு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா, சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லக்கூடிய இந்த சனீஸ்வரன் விபூதி அணிந்திருப்பதே நாம் பார்த்துருப்போம். இந்த சேத்திரத்தில் மட்டும்தான் திருநாமம் அணிஞ்சிருப்பானா. தன் பக்தர்களுக்கு கொடுத்தக்கூடிய தண்டனைகள் பாவங்கள் எதுவாக இருந்தாலும், அல்லது தன்னுடைய நட்சத்திர காரணம், அல்லது எவ்வளோ பெரிய பாதிப்பிலிருந்து தன்னை வந்து சரணாகதி அடைஞ்சிட்டா அவங்களோட பாவத்தெல்லாம் எடுத்துகிட்டு சர்வமும் கிருஷ்ண பக்தராக கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லி கொடுப்பதற்காக திருநாமம் அணிந்திருக்கிறதாக ஒரு செவி வழி செய்தி. அப்போது உங்கள் பாவத்தை கங்கையில் போட்டு கழுவுன மாதிரி சர்வமும் கிருஷ்ணார்ப்பணம் கொடுத்த மாதிரி ஒரு நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பு. பூஷ நட்சத்திரக்காரர்கள் சென்று ஜெயிக்க வேண்டிய அற்புதமான ஆலயம். எப்பெல்லாம் உங்களுக்கு சிரமம் இருக்குதோ உச்சிகால பொழுது 11:30 12 மணிக்கு இந்த குச்சனூர் சென்று சேவிப்பது பூஷ நட்சத்திரத்துக்கு வெற்றியும் மகத்தான வாழ்க்கையும் காரிய தடங்கள் நிவர்த்தின்னு சொல்லக்கூடியது, அசைச்சிக்க முடியாத ஒரு தன்மையும் கொடுக்கக்கூடிய அது அற்புதமான ஆலயத்துக்கு சென்று வரும்பொழுது அங்கே வியாழக்கிழமை வியாழக்கிழமை அபிஷேகத்துக்கு கருப்பட்டி நல்லெண்ணன்னு சொல்லக்கூடிய செக்கில் ஆட்டின எண்ணெய் வாங்கி அபிஷேகத்துக்கும் தீபத்துக்கும் சரிபாதியாக பிரித்து கொடுப்பது. கூடுதல் அம்சமாக சாதத்தில் எள்ளு கலந்து விநியோகம் பண்ணுவது, கருப்பு வஸ்திரங்களில் சனி பகவானுக்கும் அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரிகளுக்கும் தானம் கொடுத்து, தனக்கு கோயிலுக்கு வர்றவங்க போகிறவங்களுக்கு கொஞ்சம் ஏழைப்படையில் இருக்கிறவங்களுக்கும் தானம் கொடுக்கும் பொழுது பூச நட்சத்திரக்காரங்களுக்கு மகத்தான வெற்றி கொடுக்கக்கூடியது. தேனியிலிருந்து மிக அருகில் இருக்கக்கூடிய குச்சனூர் அப்படின்னு சொல்லக்கூடிய குன்றாத வாழ்வை அளிப்பவன், குறையில்லாத வாழ்வை அளிப்பவன், குற்றங்குறைகளை மன்னிப்பவன், தன்னுடைய குறைகளை நிவர்த்தி பண்ணி இந்த பிறவில் மட்டுமில்லை இனி வரக்கூடிய பிறவிலையும் தடுக்கக்கூடியவன், பேராற்றல் பெற்றவன், காக்கையை வாகனமாக கொண்டவன் குச்சனூரில் இருக்கக்கூடிய சனி பகவான் பூச நட்சத்திரத்துக்கு உகந்தது.